Welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோன்னா, பிறப்பு இறப்பு பதிவுக்கு தாசில்தார் அனுமதி அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய விதிகளை தமிழ்நாடு அரசு வந்து வழங்கியிருக்காங்க. அது தொடர்பான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசு பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு தொடர்பான புதிய விதிகளை வந்து தமிழ்நாடு பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வெளியிட்டிருக்காங்க. இந்த புதிய விதிகள் இதற்கு முன் ரெண்டாயிரம் ஆண்டு வெளியிடப்பட்ட விதிகளை மாற்றி அமைச்சிருக்கு. இதன் மூலம் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ் பெறுவதற்கான நடைமுறைகள் வந்து எளிய எளிமையாக்கப்பட்டிருக்கு. புதிய விதிகளின்படி பிறப்பு மற்றும் இறப்பு தகவல்களை அளிக்கும் போது அனைத்து விவரங்களையும் முழுமையாக குறிப்பிட வேணும். அனைத்து விவரங்களையும் முழுமையாக வந்து குறிப்பிடணும். எவ்விதமான சுருக்கங்களையும் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒரு பிறப்பு அல்லது இறப்பு நிகழ்ந்து முப்பது நாட்களுக்கு பிறகு, ஆனால் ஒரு வருடத்திற்குள் அதனை பதிவு செய்ய விரும்பினால் அதற்கு முன்பு கிராம பஞ்சாயத்து தலைவரின் அனுமதி வந்து தேவைப்படுது. புதிய விதிகளின்படி இப்போது வட்டாட்சியர் வந்து அனுமதி வழங்கலாம். பதிவுகளில் குறிப்பிடப்படும் தேதிகள் வந்து தேதி, மாதம், வருஷம் என்ற வடிவத்தில் வந்து இருக்கணும். உதாரணமாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த அடிப்படையில் இருக்கணும். இனி பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்களை மின்னணு வடிவத்திலையும் வந்து பெற முடியும். இது சான்றிதழ்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கும் தேவைப்படும் போது எளிதாக வந்து அணுகுவதற்கும் உதவுது. இந்த புதிய விதிகள் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுகளை சரிவர மேற்கொள்வதற்கும் ஆவணங்களை சீரமைப்பதற்கும் வந்து உதவுது. அரசின் இந்த புதிய முயற்சி மக்களுக்கு தேவையான சேவைகளை விரைவாக பெறுவதற்கு வழிவகுக்கும். இந்த புதிய விதிகள் பொதுமக்கள் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுகளை எளிதாக மேற்கொள்ள உதவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.